அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ counselling இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் எழுதுனதோட counselling வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்துகிட்ருக்கு. Day three counselling group two A already வந்து பார்த்திங்கன்னா டே ஒன் டே டூ முடிஞ்சிருச்சு. இப்போ டே த்ரீ counselling நல்லா கவனிங்க. குரூப் டூக்கான counselling இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து த்ரீ டேஸ் நடந்துச்சு, அது ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ வந்து குரூப் டூ ஏக்கான counselling already two days முடிஞ்சிச்சு. இப்போ தேர்ட் டே நடக்குது, முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த டே முடிவில் எவ்வளோ வேக்கன்சி ஃபில்லாக இருக்குது, மீதி எவ்வளோ வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துருப்போம், ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில் எந்த ஒரு வேக்கன்சியும் இல்லை. ரெண் இரநூத்தி அறுபத்தொன்னில் இரநூத்தி இரு அறுபத்தொன்று முடிஞ்சிருச்சு. ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் வேக்கன்சி இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது, இன்னமும் வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? எழுபதுக்கு இருபத்தொம்போது முடிஞ்சிருக்கு, மீதி நாற்பத்தொன்று இருக்குது. ஓகேங்களா? அதாவது ரெண்டாவது நாள் முடிகிறம்போது general turn general, B C general, M B C ஜென்ரல்லாம் vacancy முடிஞ்சிச்சு. இப்போ மூணாவது நாள் முடிஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த பிஎஸ்டிஎம்மில் இருக்கக்கூடிய வேக்கன்சி அப்படியே தான் இருக்குது. ஓகேங்களா? ஒரு சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்கள் பிஎஸ்டிஎம்க்கெலாம் அப்படி ஒன்றும் வேல்யூ இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்டு நான் பார்த்தேன். வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தாங்க. பட் அப்படி கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு ப்ரூஃப். ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் எழுபதுக்கு இருபத்தொம்போது பேர் ஃபில் ஆகியிருக்காங்க, மீதி நாற்பத்தோரு பேர் இருக்காங்க. அதாவது இன்னும் நாற்பத்தோரு வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? ஆனால் ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில் பாருங்கள் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி வேக்கன்சிலாம் அப்படியே தான் இருக்குது. ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிளைனில் அஞ்சில் ஒன்று முடிஞ்சிருக்கு, மீதி நாலு இருக்குது. அப்புறம் ஜென்ரல் டர்ன் விமன் வந்து முடிஞ்சிருக்கு. ஜென்ரல் டர்ன் விமன் PSTM பார்த்தீங்கன்னா முப்பதில் பத்து முடிஞ்சிருக்கு, இருபது இருக்குது. ஸோ பிஎஸ்டிஎம்க்கு வாய்ப்பு இருந்துட்டு தான் இருக்குது. அடுத்து ஜென்ரல் டர்ன் டெஸ்டிடியூட பதிமூணில் ரெண்டு முடிஞ்சிருக்கு, மீதி பதினொன்று இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பிசி ஜென்ரல் ஆல்ரெடி வந்து முடிஞ்சிருச்சு, செகண்ட் டேலேயே முடிஞ்சிருச்சு. B C general P S T M third day முடிஞ்சு இன்னும் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். ஐம்பத்தேழில் பதினேழு முடிஞ்சிருக்கு, மீதி முப்பத்தாறு இருக்குது. அதுக்கப்புறம் பிசி ஜென்ரல் ஆர்த்தோவில் நாலில் ஒன்று முடிஞ்சிருக்கு, மீதி மூணு இருக்குது. அடுத்து பிசி விமன் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு ஆல்ரெடி. பிசி விமன் பிஎஸ்டிஎம்மில் இருபத்தி நாலில் மூணு முடிஞ்சிருக்கு, மீதி இருபத்தொன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி ஜென்ரல் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் நாற்பத்தொன்னில் பதினொன்று முடிஞ்சிருக்கு, மீதி முப்பது இருக்குது. அதுக்கப்புறம் எம்பிசி ஜென்ரல் ஆர்த்தோவில் ரெண்டில் ஒன்று முடிஞ்சிருக்கு, மீதி ஒன்று இருக்குது. அடுத்து எம்பிசி விமனில் எழுபத்தாறுக்கு எழுபத்தாறு ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. எம்பிசி விமன் பிஎஸ்டிஎம்மில் பதினேழில் ரெண்டு முடிஞ்சிருக்கு, மீதி பதினஞ்சு இருக்குது. அதுக்கப்புறம் எம்பிசி விமன் ஆர்த்தோ ஒரு வேகன்சி முடிஞ்சிருச்சு. பிசிஎம் ஜென்ரல் இருபத்தி நாலில் இருபத்தி நாலு முடிஞ்சிருச்சு, மீ மீதி எதுவும் இல்லை. பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல ஒம்பது பிசிஎம் ஓகேங்களா, பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒம்போதில் ஒன்று முடிஞ்சிருக்கு, மீதி எட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பிசிஎம் விமனில் பதினொன்றுக்கு பதினொன்று முடிஞ்சிருச்சு. பிசிஎம் விமன் பிஎஸ்டிஎம்மில் ரெண்டு வேக்கன்சி அப்படியே இருக்குது. பிசிஎம் அடுத்து எஸ்சிஏ ஜென்ரல் இருபத்தி நாலில் பதினொன்று முடிஞ்சிருக்கு, மீதி பதிமூ பதிமூணு இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரல் PSTM ஆறு அப்படியே இருக்குது. அடுத்து எஸ்சிஏ விமனில் பன்னெண்டில் ஒன்று முடிஞ்சிருக்கு, மீதி பதினொன்று இருக்குது. அடுத்து எஸ்சிஏ விமன் PSTM நாலு அப்படியே இருக்குது. எஸ்சி ஜென்ரல் நூற்றி எழுவத்தொம்போதில் நூற்றி பதினாறு முடிஞ்சிருக்கு, அறுபத்தி மூணு இருக்குது. எஸ்சி ஜென்ரல் PSTM முப்பத்தி ரெண்டில் ஆறு முடிஞ்சிருக்கு, மீதி இருபத்தாறு இருக்குது. அதுக்கப்புறம் எஸ்சி ஜென்ரல் அறுபத்தொள்ள ரெண்டில் ஒன்று முடிஞ்சிருக்கு, மீதி ஒன்று இருக்குது. எஸ்சி விமனில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சில் நாற்பத்தேழு முடிஞ்சிருக்கு, மீதி எட்டு இருக்குது. எஸ்சி விமன் PSTM பதிமூணில் ரெண்டு முடிஞ்சிருக்கு, மீதி பதினொன்று இருக்குது. அடுத்து எஸ்டி ஜென்ரலில் வந்து எழுபத்தொம்போதில் நாலு முடிஞ்சிருக்கு, எழுபத்தஞ்சு அப்படியே இருக்குது. எஸ்டி ஜென்ரல் PSTM ரெண்டு இருக்குது. எஸ்டி விமன் ஒன்று இருக்குது. எஸ்டி விமன் PSTM ஒன்று இருக்குது. ஸோ டோட்டலாக டிகிரி போஸ்ட்டுக்கு, ஓகேங்களா, டிகிரி எனி டிகிரி போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சில் ஆயிரத்தி இரநூத்தி பதினாலு முடிஞ்சிருக்கு, அறநூற்றி பதினொன்று மீதி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் எல்லாம் ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டரில் எஸ்டி ஜென்ரலில் ஒரு ரெண்டு வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் ஆடிட் இன்ஸ்பெக்டர் அசிஸ்டண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் டெஃபில் ஒன்று, ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் மல்டாவில் ஒன்று, பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று, பிசி ஜென்ரல் மல்டாவில் ரெண்டு, அடுத்து பிசி டெஸ்டிடியூட் விடோவில் ஒன்று, அடுத்து எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று, அடுத்து எஸ்சிஏ ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, எஸ்சி ஜென்ரல்லாம் முடிஞ்சிருச்சு. எஸ்சி ஜென்ரல் PSTM ரெண்டு, எஸ்டி ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா மூணு, ஐம்பத்தொம்போதில் நாற்பத்தஞ்சு முடிஞ்சிருக்கு, மீதி பதினாலு இருக்குது. அடுத்து மேல் வார்டன் அது வந்து வேகன்சி முடிஞ்சிருச்சு ஜென்ரல் டர்ன் ஜென்ரலில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Assistant in Chennai Metropolitan Development Authority இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது, ஜென்ரல் டர்ன் டெஸ்டிடியூட் விடோவில் ஒன்று இருக்குது, ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று, பிசி டெஸ்டிடியூட் விடோவில் ஒன்று, அடுத்து எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று, எம்பிசி டெஸ்டிடியூட் விடோவில் ஒன்று, எஸ்சிஏ டெஸ்டிடியூட் விடோ பிஎஸ்டிஎம்மில் ஒன்று, எஸ்சி ஜென்ரலில் ஒன்று, எஸ்சி டெஸ்டிடியூட் விடோவில் ஒன்று, எஸ்சி சாரி எஸ்டி ஜென்ரலில் ஒன்று. இருபதில் பத்து முடிஞ்சிருக்கு, மீதி பத்து இருக்குது. அடுத்து ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எட்டு வேகன்சி இருக்குது. அடுத்து Combined Civil Service sorry Assistant in Finance Department இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன் டெஸ்டிடியூட் விடோவில் ஒன்று, பிசி எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒன்று, பிசி ஜென்ரல் மல்டாவில் ஒன்று, பிசி விமன் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று, எஸ்சி ஜென்ரலில் நாலு, பன்னெண்டில் நாலு முடிஞ்சிருக்கு, மீதி எட்டு இருக்குது. Junior Accountant in Tamil Nadu Fisheries Development Corporation Limited இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழுக்கு நாலு முடிஞ்சிருக்கு, மீதி மூணு இருக்குது. ஜென்ரல் டர்ன் டெஸ்டிடியூட் விடோவில் ஒன்று, எஸ்சிஏ டெஸ்டிடியூட் விடோ பிஎஸ்டிஎம்மில் ரெண்டு. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர் கிரேட் டூ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துமே இருக்குது. அடுத்து ஃபுல் டைம் ரெசிடென்ஷியல் வார்டன் எஸ்சிஏ விமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. டே த்ரீ முடிவில் வேகன்சியோட நிலைமை இதுதான். டே ஃபோரில் எவ்வளோ தூரம் பிஎஸ்டிஎம்க்கு வாய்ப்பு கிடைக்கிது, ஸோ அதுக்கு அடுத்து டே ஃபைவ்லேயும் வாய்ப்பு இருக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு டே ஃபோரில் எவ்வளோ வாய்ப்பு இருக்குது, டே ஃபோரோட முடிவில் எவ்வளோ தூரம் கிடச்சிருக்கு அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும். ஏன்னா PSTM இங்கே வந்து நல்ல ரோல் ப்ளே பண்ணுது, நல்ல வேல்யூ இருக்குது பிஎஸ்டிஎம்க்கு. ஸோ மறுபடியும் மறுபடியும் நான் அதான் சொல்லிகிட்டு இருக்கேன். குரூப் ஃபோரில் பெருசாக அந்த அஃபெக்ட் இல்லை, இந்த குரூப் டூ டூ ஏல நல்ல ஒரு எஃபெக்டை வந்து காமிக்குது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஜென்ரல் டர்ன் ஜென்ரலாக இருக்கட்டும், பிசி ஜென்ரலாக இருக்கட்டும், எம்பிசி ஜென்ரலாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரெண்டு நாள் முடிவுலேயே முடிஞ்சிருச்சு. ஆனால் PSTM மூணு நாள் முடிஞ்சும் இன்னும் வந்து PSTM அவைலபிளாக இருக்குது. ஏதோ ஒரு போஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குல்ல. ஸோ அதை தான் நம்ம சொல்ல வரோம். PSTM அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வந்து PSTM முடித்தா வேல்யூ இருந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் போன டைம் நம்ம வந்து இந்த group two two A counselling போட்டப்போ சொல்லியிருந்தோம், PSTM நிறைய பேர் முடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். நிறைய பேர் முடித்தாலுமே இங்கே வந்து வேல்யூ இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஓகேங்களா? நிறைய பேர் முடித்தாலுமே வேல்யூ இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு நாள் முடிஞ்சிருச்சு. ரெண்டு நாள் முடிஞ்சோடனே ஜென்ரல் ஜென்ரல் வேக்கன்சி பிசியாக இருக்கட்டும், எம்பிசியாக இருக்கட்டும், ஜென்ரல் டர்னாக இருக்கட்டும், எல்லாம் ஜென்ரல் வேக்கன்சி காலி ஆகிடுச்சு. இங்கே மூணு நாள் முடிஞ்சுமே ஆனால் PSTM வேக்கன்சி இருக்குது. ஸோ இதை மறுபடியும் மறுபடியும் நான் பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க, சில பேர் ப படிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க இந்த பிஎஸ்டிஎம்காக டிகிரி. ஸோ உங்கள்கிட்ட ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நீங்கள் PSTM படிச்சிருக்கீங்க, PSTM சர்டிஃபிகேட் உங்களால் வாங்கிட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிகிரி வந்து ஒரு PSTM degree வந்து போடலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேல்யூ இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஒரு ஆர்டர் அட்வான்டேஜ் தானே. ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக counselling போயிருக்கு. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ஃபுல்லாக PSTM counselling போயிருக்கு, ஆனாலும் அவைலபிளாக வேக்கன்சி இருக்குது. மிகப்பெரிய விஷயங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.